நீங்கள் எந்த ஊரியா?
நம்மளுக்கு வந்து கோட்டூர் தான்.
ஆ, எப்படி இப்படி கரெக்டாக வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சியான்னு கரெக்டாக கேட்குறீங்க?
நான் கொஞ்சம் வர்ற பகுதி முத்துப்பட்டியிலேருந்து வர்றேன் சைக்கிளில்.
முத்துப்பேட்டையிலேருந்து எங்கே போயிட்டு வரீங்க?
நாங்கள் சொந்தக்காரங்க வந்து நாங்கள் போகிறோம். எல்லாம் காசு இல்லாத தான், என்ன பண்ணுறது கஷ்டம்.
ஆ ஆ. ம். சீமான் பேச்செல்லாம் கேட்பீங்களாயா?
கர்மாயா அந்த மாதிரி நாகப்பட்டினத்தில் இருக்காங்களே, அவங்க பேர் மாரியம்மாள், காளியம்மாள்.
ஆ. ஆமாம், பேர் தெரியுமா அவங்க பேர்? அவங்க காளியம்மாள். அவங்க பேச்சு கேட்பீங்க.
அவங்கள போய் நான் போயிருக்காங்க மயிலாடுதுறை போய் இதுக்கு போயிருக்காங்க. ஒரு வக்கீல் ஒருத்தர் இருக்கிறாங்க நம்மளுக்கு தெரிஞ்சார், போயிருக்காங்க.
அட்டையும் என்ன எப்படியா இருக்கு சீமானுக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் இருக்கா?
கட்டுமான இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா அதே நேரத்தில் இன்னமும் சொல்ல போனால் இன்னும் இறங்கி வேலைஞ்சா நிறைய பண்ணலாம்.
ஆ. ஆ, இப்போ நீங்கள் பழகுறீங்க, வண்டியில் போயிட்டு வர்றீங்க, பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க? எதுவும் சொல்கிறாங்களா?
என்ன சீமானுக்கு தான் போடணுங்க.
ம் ம் ம்.
வெற்றி வாய்ப்பு நிறைய.
அதெல்லாம் 50 வருஷமா மாத்தி மாத்தி ஒரு ஒரு டைம்
சரியா சரியா.
ஏ இவனுங்கிட்ட
நாட்டை கொடுத்து விட்டு எது ஒரு மாற்றம் வந்திருக்கான்னு பாருங்க. நம்ம அப்ப இருந்து இன்னும் சைக்கிளாக போயிட்டு இருக்கோம்.
திமுகவா அண்ணா திமுக இவனு பூரா எல்லாம் கொள்ளையடிக்கிறது.
ம். நீங்க நம்ம பகுதியில் நம்ம ஊராட்சியில ஓட்டு வாங்கி கொடுங்க. நீங்க சொல்லுங்க, 4 பேர்ட்ட போய் சொல்லுங்க. நீங்களாம் சொன்னா கேட்டுக்குவாங்க.
ஐயா நான் வந்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நான் ஃபஸ்ட்டு அண்ணா திமுக அதில் வந்து சரியில்லாத காரணத்தினால நான் அப்படியே ஒதுங்கி கட்சியே இல்லைன்ட்டு வேட்டியை கட்டுறது கிடையாது. அப்புறம் கரை போட்டு வேட்டியை கட்ட மாட்டேன்.
ஆ.
என்கிட்ட வந்து 50 50 60 வேட்டி இருக்குது.
ஆ.
கட்சிக்காக எல்லா காசையும் கொடுத்துட்டேன்.
ஆ.
ஏன்னா நிலம் பழம் எல்லாத்தையும் விற்று கடைசியில் கவர்மெண்ட் வீட்டில் குடியிருக்கானா.
ஆ. ஆ.
இவனால என்ன முடியும்? இந்த மண்ணால் இருக்கிற காமராஜெல்லாம் என்ன அப்படி போகக்கூடாதுங்க, அதெல்லாம் தப்பு.
இன்னைக்கு அவனுங்கள்ட்ட நம்ம இலவசம் இலவசம்னு எல்லாத்தையும் கையேந்தி நிக்கிறோம்.
அதுக்காக தான் நாங்களாம் வந்து இப்போ என்ன பண்ணுறோம், சீமானுக்கு போடுங்க ஓட்டை.
இன்னைக்கு நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல என்ன இல்லை சொல்லுங்க.
அந்த பகுதியில் இருக்கிற 10 பேர்கிட்ட 10 அந்த வீர
இங்க பாருங்க ஐயா, ஒயின்ஸை போட்டு அந்த மாதிரி ஒயின் போட்டு கெயில் போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கானோ பாருங்க.
இவனு இவனை என்ன பண்ணுறான், இவனை என்ன பண்ணுறான்,
இருக்கிற ஆயில் மீத்தேன் பூரா எடுக்கிறானோ. இந்த ஏரியா பகுதியில பூரா தண்ணி வாட்டர் லெவலாம் கீழே இறங்கி போச்சு.
பிள்ளையார் பாண்டியன்கிட்ட காசை கொடுத்துட்டான்.
ஆ.
பிள்ளையார் பாண்டியன்கிட்ட காசை கொடுத்துட்டான்.
ஆமா.
இந்த துண்டா சீமான் தான் போட்டார். இந்த அன்னைக்கு அங்கே வந்து ஓட்டு கேட்க வந்தார்ல, அவர் தான் கொடுத்தாரு.
ஆ.
அங்கே வந்தாங்க சீமானில் அவங்க வேட்பாளர்கள் வந்து ஓட்டு
ஆ. சிறப்புங்க சிறப்புங்க.
மன்னார் கோயில் இங்கே பக்கத்தில் கோட்டூர் பக்கத்தில் சேர்ந்தவங்களும் தான் எனக்கு.
சேர்ந்தவங்களுமா
என்ன ஆளா உள்ளான ஓட்டு நான் வாங்கி தரேன்.
சின்னத்தை மாத்திட்டாங்க. முன்ன விவசாய சின்னம் கொடுத்துருந்தாங்க, இப்ப நமக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. ஒளி வாங்கி மைக் சின்னம் எல்லார்ட்டையும் சொல்லிருங்க.
ரைட்டு, அதுக்கு இதுதான் நல்லது, இதுதான் நல்லது. ஏதாச்சும் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எனக்கு அப்பா இது மாதிரி பண்ணி விட்றப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்துடுவாங்க. அந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு கூப்பிட்டீங்களோ அந்த இடத்துக்கு.
சரி, கண்டிப்பா.
சீமாட்டை தான் நான் எதிர்பார்க்கல. ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒன்று மக்கள் ஒரு டீ வாங்கி கொடுக்கணும், போகணும் வரணும். அது நிச்சயமாக நான் இந்த முத்துப்பட்டிலேருந்து வர்றது வந்து நம்ம கூட தான் வர்றது.
சரி. ஆமா.
ஆனால் அதிகமானது ஏடிஎம்கே கம்யூனிகே.
செல்வராஜெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பில்லு சரியாக இருக்குது. அதனால தான் ஒன்று ஓடியாரணும். ஸ்டாலின் இன்னைக்கு வரோம், இன்னைக்கு வரோம் அங்கே ஓட்டு.
ஆ.
அதெல்லாம் நடக்காதுங்க. பொய் பொய் பிரச்சாரம் நிறைய.
ஆமா, அதை செய்யற இதை செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கும்.
இந்த
திமுக இருக்கட்டும், பாராளுமன்றத்துல என்ன நமக்காக குரல் கொடுத்துருக்குறாங்க? மீத்தேன் வாங்கி எடுக்க முடிஞ்சிச்சா டெல்டா மாவட்டத்துல? ஒன்றும் கிடையாது. புதுசா வந்து இறங்கிட்டு தான் இருக்கிறான் அவனும்.
நான்லாம் ஏழ்மையான விவசாயி தான்யா. சரிங்க, சாதாரணமாக எல்லாம் கட்சிக்காக இடம் தான். டீசலாக பொறுத்துக்காரன் மதிப்பு.
இன்னைக்கு நாம் தமிழர்ல களத்துல நிக்கிறது யாருன்னு பார்த்தா பூராவே எல்லாம் விவசாய விட்டு பிள்ளைங்க, விவசாயி தான் நிக்கிறாங்க. பெரிய அரசாங்க ஊழியரோ பெரிய பணம் பதவி உள்ளவனோ எவனும் நிக்கிறதில்ல. இன்னைக்கு நம்ம தான் நிக்கிறோம்.
நீங்கள் டீட்டெயிலாக உள்ளே போடுறீங்களா? எவனாச்சும் போட முடியுமா?
ஆமா, நம்ம உரிமை நம்ம தான் வாங்க முடியும்.
ஆ, பயம் இல்லைல்ல, பயம். அன்னைக்கு இந்த நைட்டே இன்னைக்கு விளம்பரம் பண்ணி இருந்தே தானே நீங்கள் எங்க தெருவில்.
ஆமாய்யா, ஆமாய்யா. ஆமாம்.
அது மாதிரி பச்சாரில் பூத்து பண்ணுறேன்னா அந்த பில் இல்லை.
நமக்கு எங்கேயுமே எதிர்ப்பு இருக்காதுங்கய்யா. அவனை கூட விரட்டுவாங்க. திராவிட கட்சிகளை டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே விரட்டுவாங்க. நமக்கு அப்படி இருக்கும் வரவேற்பு.
ஆ, ஏ அதனாலதான் சீமா வந்து இது டெபாசிட்டே எனக்கு தான் வாங்கிட்டாரு. ஏன் வாங்க முடியல? பாருங்க, சாதாரணமாக நான் பாருங்க, இல்லைன்னு சொல்ல போனால் கேவலமாக பாட்டில் வந்து இது.
இந்த நிலைமைக்கு நம்மளை வச்சது யாரு?
யாரு?
யாரு வச்சது?
இவனைதான்.
இவனைதான் வச்சது இந்த நிலைமைக்கு. பாட்டில் பொறுக்கிட்டு இன்னைக்கு குப்பை பொறுக்கி விவசாயம் பண்ணி விட்டு இன்னைக்கு ரோட்ல குப்பையை பொறுக்கி வருமானத்தை தர வேண்டிய நிலைமைக்கு யார் வச்சிருக்காங்க?
வீட்டில் புள்ள புள்ள எல்லாரையும் நான் கல்யாணம் ஆகிட்டுப்பா.
அவனை தான் வச்சிருக்கானோ நம்மள.
எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிட்டு ஒரு ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன். ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டு, பையனுக்கு பிள்ளையெல்லாம் இருக்கு. நம்மளால முடியல, எல்லாம் இழந்துட்டேன். இழந்த பிறகு இந்த சைக்கிள் தான் முக்கியம் என்னட்டேன்.
இந்த இந்த கட்சிக்கு ஓட்டை போட்டு மாற்றத்தை கொண்டு வருவாங்கய்யா.
ஆமாம், ரெட்டாளா ரெட்டாளன்னு எல்லாம் ஜாலியாக அறுத்துக்கிட்டாங்க.
ஒழுங்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் சீமான மூலியமா.
கொண்டு வாங்க.
தமிழ்நாட்டை பூரா மாற்றத்தை கொண்டு வந்துட்டு
இல்லை இன்னைக்கு கொண்டு வந்தானே எனக்கு எனக்கே எதிர்பார்த்து.
ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மக்கள் கூட நம்ம கண்ணீர் சிந்தக்கூடாது. சந்தோஷமா இருக்கிறாங்க. சீமான் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிதான் சொல்லணும்.
ஆ
ஒருத்த கூட ஒரு கண்ணீர் சிந்தக்கூடாது. கண்ணீர் சிந்தனா எதுக்கு சிந்தனும்? ஆனந்தத்துல கண்ணீர் சிந்தனும்.
ஆமாம்.
என்ன சொல்றீங்க?
இப்போ அங்கே வந்து ஒரு தள்ளுவண்டிக்காரனை விசாரித்தேன்.
ஆ
அங்கே இதில் கோயம்புத்தூரில் விசாரிக்கும் போது சொன்னார், சீமா வந்தால் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு.
ஆ கண்டிப்பா.
யாருன்னு கேளுங்க. கோயம்புத்தூர்னு நான் ஒரு தம்பியை பார்க்குறதுக்கு போயிருந்தேன். தம்பி அங்கே வேலை பார்க்குறான்.
ம்
தம்பி வக்கீலாக இருக்காங்க.
ம்
அங்கே போய் வேலை பார்க்குறான், வக்கீலாக இருக்கான். அவனை போய் பார்க்க உங்கள் மாதிரி இருப்பாப்புல. போனால் அங்கே பார்க்குறதுக்காக போனேன் தம்பியை. அப்போ சொன்னப்பிள்ள ஒருத்தர், சரி இது மாதிரி சீமான் நல்லவர் அப்படின்னு.
ம்.
அதுலேருந்து எனக்கு ஒரு லைஃப்.
அவர் தானே உண்மையை பேசுறாரு. வேற எவனாச்சும் உண்மையை பேசுறாங்களா?
ஆமாம், ஏன் வைக்கா கூட உரம் கட்டிப்படான்னு தெரியுமா?
எல்லாம் திருட்டு போயிடுவோம். ஆமா.
யார் பம்பரை சின்னமே கிடையாது தெரியுமா?
எத்தனை வருஷமா எத்தனை வாட்டி தோக்கடிச்சாங்க அந்த மக்கள். விட்டுட்டு போடல அவரு.
ஏங்க இல்லைங்க, நீங்கள்
இல்லைங்கய்யா. இல்ல, அவரை கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறார், எத்தனை தேர்தலில் தோக்கடிச்சாங்க அவரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அவர்கிட்ட நிற்கிற பூரா டாக்டரு இல்லைங்க, இல்லை டாக்டரு வக்கீல் இவங்கெல்லாம் தானே நிப்பாட்டிருக்காரு இன்னைக்கு.
எல்லாம் விட்டுட்டு போலையே மக்களை யாரும். ஐயோ நம்மளை தோக்கடிச்சுட்டே இருக்கிறாங்களே எப்படியே போட்டுன்னு உடல அவரு. ஆமா. எதுக்கு நிப்பாட்டுறாங்க? படிச்சவங்க எதுக்கு நிப்பாட்டுறாங்க? அவனுக்கு தான் தெரியும் நாட்டு நடப்பு எப்படி இருக்கு என்னன்னு தெரியும்.
வக்கீலுக்கு தானே தெரியும்.
இப்போ கண்ணாமண்ணா வேட்பாளர் நிப்பாட்டல. இப்போ படிச்சவங்களுக்கு தான் தெரியும் இப்போ நாட்டை எப்படி கொண்டு போகலாம்.
அதெல்லாம் இப்போ யானை இறங்கணுங்கண்ணே. நம்ம நம்ம கட்சிக்காரங்க நிற்கிறாங்கலாம் இறங்கணும், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு இந்த உறுப்பினர் கார்டுகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
வாங்கி தரேன், கண்டிப்பா வாங்கி தரேன். தண்ணி குடிக்கிறீங்களா? இந்தாங்க.